Tell us what we're going to feel. We're trying to solve a problem. Don't tell us what we're going to feel, because you're in no position to take.
I'm not telling you, I'm answering on this question.
Disrespectful for you to come into the Oval Office and try to litigate this in front of the American media.
Your country's in big trouble.
Can I answer?
Wait a minute. No, no. You've done a lot of talking.
Can I answer?
Your country is in big trouble.
I know, I know.
You're not winning. People are very brave. But you're either going to make a deal or we're out. And if we're out, you'll fight it out. I don't think it's going to be pretty.
மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றோம். பரபரப்பாக உலகமே பேசிக் கொண்டிருக்கின்ற விடயம் டொனால்ட் Trump அவர்கள் யுக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் Zelenskyy யை சந்தித்த விடயம், அல்லது Zelenskyy வந்து America வில் டொனால்ட் Trump ஐ சந்தித்த பொழுது இடம்பெற்ற காரசாரமான விவாதம் ஊடகங்களில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்த ஒன்றாக மாறியிருக்கின்றது. விளாடிமிர் Zelenskyy அவர்கள் எவ்வாறு டொனால்ட் Trump ஐ எதிர்த்து இவ்வாறு பேச முடிய ஒரு நிலையை எடுத்தார் என்ற கேள்வி பலர் மத்தியில் வைக்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேச இருக்கின்றோம். என்னோடு சக ரியல்டர் MURALY இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம்.
உளாடி சண்டையாக மாறிவிட்டது டொனால்ட் Trump உக்கும் Zelenskyy க்குமான உரையாடல். ஒரு வல்லாதிக்க நாட்டின் தலைவர் பிரசிடென்ட் பேசுற மாதிரி பேசாமல் Zelenskyy யும் அவர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது என்பது மிக ஒரு சாதாரணமான ஒரு diplomacy யில் இந்த வாக்குவாதங்கள் பின்னுக்கு நடைபெறும். ஆனால் வெளியில் வந்திருக்கும் போது போட்டோ ஷூட்டுக்காக நாகரிகம் நடந்து கொள்வார்கள். இது மிகவும் அநாகரிகத்தின் உச்சமாக போய்விட்டது. அது உலக நாடுகளின் பல்வேறு தலைவர்களுக்கு பல்வேறு சிந்தனைகளை உருவாக்கி இருக்கு. இது வந்து நீண்ட காலங்களுக்கு டொனால்ட் Trump ஓடு இயங்க முடியுமா கொள்ளுமா என்ற மாதிரி ஒரு சிக்கலை உருவாக்கிவிட்டது. Zelenskyy யும் வந்து தான் நேரடியாக மறுத்து பேசுறதுக்கு பேர் போன ஒரு மனிதர். அவர் வந்து எந்த காலத்திலும் தயங்க மாட்டார். அவர் வந்து ஒரு சுய கௌரவத்தையும் எதிர்பார்க்கிற மனிதர் போன்று தோன்றுகிறது. உடனே அவர் மறுத்து பேசிவிட்டார். எனவே அது ஒரு மிகவும் அதுவும் அவருடைய ஓவல் ஆஃபீஸ், ஐ மீன் பிரசிடனுடைய அந்த ஆபீஸில் வந்து இதான் முதல் தடவையாக நினைக்கிறேன் இப்படி அநாகரிகம் நடந்து கொண்டபடியா. சோ இது ஒரு பல்வேறு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது.
நேற்று தினமே டொனால்ட் Trump அவர்கள் அமெரிக்க ஊடகங்களுக்கு மத்தியில் இவ்வாறு பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ஊடகங்களினுடைய வெளிச்சத்திற்கு வந்ததுதான் அவருக்கு ஒரு மிக முக்கியமான விடயமாக, அவருடைய அடி மனதில் பட்ட ஒரு விடயமாக இருந்திருக்குமோ என்ற ஒரு எண்ணப்பாட்டையும் தோற்றியிருக்கின்றது. இதே நேரத்தில் ஐரோப்பாவை பொறுத்தவரையில் இப்பொழுது Zelenskyy க்கு தங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வெளியிடுவதாக கருத்துக்கள் இன்றைய தினம் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே இனி இவ்வளவு உதவித்தொகையையும் அந்த நாடுகள் சுமக்க வேண்டிய ஒரு நிலைக்கு செல்லுமா என்ற கேள்வியை கூட இது ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இதுவரை America செய்த உதவிகளை மறுப்பதற்கு இல்லை. ஏனென்றால் இந்த போர் இவ்வளவு தூரம் நீண்டு சென்றிருக்கின்றது என்பதற்கு America வினுடைய உறுதுணை என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதனை நேரடியாகவே நேற்றைய தினம் Zelenskyy உடனான உரையாடலின் போது டொனால்ட் Trump கேள்வியாக வைத்திருந்தார். அதனை அவர் மறக்கவும் இல்லை. Zelenskyy அவர்கள் America வினுடைய உதவியில் தான் தாங்கள் இவ்வளவு தூரம் வந்தது என்பதனை அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் மிக முக்கியமான விடயமாக அவர் குறிப்பிட்ட விடயம், இந்த America வோடு தாங்கள் தொடர்ந்து பங்காளர்களாக இருக்க வேண்டும் என்பதில் தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும் அதனை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் மன்னிப்பு கேட்பீர்களா என்ற விடயத்திற்கு அவ்வாறு செய்ய போவதில்லை என்ற ஒரு விடயத்தை அவர் ஆணித்தரமாக கூறியிருக்கின்றார். இந்த விடயம் என்பது இவ்வாறு நேரடியாக கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றது என்பது நிச்சயமாக ஜெலன்ஸ்கிக்கான ஆதரவு நிலையை பலர் மத்தியில் உயர்த்தி இருப்பதை பார்க்கின்றோம். கனேடியர்களில் பலர் கூட ஏற்கனவே இந்த தேசிய உணர்வு என்பது மேலோங்கி இருக்கின்ற நிலையில் கனடாவை பொறுத்தவரையில் டொனால்ட் Trump இனுடைய நகர்வுகள் பல்வேறு பாதிப்புகளை பல தளங்களிலும் ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் ஏற்கனவே யுக்ரைனியர்கள் அதிகமாக கனடாவுக்கு வருகிறார்கள், கனடா கூடுதலான உதவிகளை வழங்குகின்றது என்று எதிர்பார்த்தவர்களுக்கு இந்த விடயம் என்பது ஒரு திருப்தியை அளிக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை.
ஆமாம், இதை டொனால்ட் Trump எங்களுக்கும் செய்தார். எங்களுடைய பிரதம மந்திரியை கவர்னர் என்று சொல்லி அவமானப்படுத்தினார். ஆனால் diplomacy தெரிந்தவர்கள் என்ன செய்வார், சிரித்து விட்டு அதை இதால் எந்த பிரயோசனமும் இல்லை, ஆனால் கத்துற குலைக்கிற நாய் கடிக்கிறான் மாதிரி ஒரு அட்டிடியூட்டில் போய்விடுவார்கள். அவர்களுக்கு மிக பின்னால் கோபம் இருந்தாலும் அதனூடாக பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கும் என்ற காரணத்தினால் சிரித்து விட்டு போய்விடுவார்கள். ஆனால் Zelenskyy அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் கொஞ்சம் அவர் ட்ரெடிஷனல் பொலிட்டிஷியன் அல்ல. அவர் ஒரு டிவி தொடரில் நடித்து விட்டு தான் நடிகராகத்தான் இதுக்கு வந்தார். எனவே அவரை அவமானப்படுத்தியது அவர்கள் கோபப்படுத்தி இருக்கலாம் நினைக்கிறேன். மற்றது உண்மையிலே அமெரிக்க அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தையின் பொழுது Zelenskyy யை உள்ளுக்கு எடுக்காதுன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு அந்த நாட்டுடைய பிரச்சனையை பார்க்கும் போது அவர் வந்து இதை அவரை உள்ளுக்கு சேர்க்கவில்லை அந்த பீஸ் டாக் அக்ரிமெண்ட். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதாவது கையெழுத்திடம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்திடாமலே வெளியேறி இருக்கிறார் Zelenskyy.
ஆமாம், இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஜேடி வேன்ஸ் அருகிலிருந்து ஒரு பிரச்சனையை தூண்டுவது போன்ற கேள்விகளை கேட்டதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு துணை ஜனாதிபதியாக இருப்பவர் இந்த பேச்சுவார்த்தையை சுமூகமாக கொண்டு செல்வதற்கான உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் நான் நினைக்கின்றேன் டொனால்ட் Trump பும் ஜேடி வேன்ஸும் ஒரு குறிக்கோளை முன்வைத்து இந்த இலக்கை தாங்கள் அடைய வேண்டும் என்ற நோக்கில் தான் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டது போன்ற ஒரு எண்ணப்பாடு தோற்றப்படுகின்றது. காரணம், இந்த கனிம வள ஒப்பந்தத்தில் எப்படியாவது கையெழுத்திட வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் நினைப்பதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு Zelenskyy யினுடைய மறுப்பு என்பது இந்த விடயத்தை தாங்கள் சாதிக்க முடியாதவர்களாக போகிறோமோ என்பதனை முன்னரே அறியக்கூடிய ஒன்றாக மாற்றி இருக்கின்றது என்பதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயம் என்பது பிழைக்க ஆரம்பித்தவுடன் அவர்களுடைய இந்த கோபம் என்பது ஒரு ஆத்திரமூட்டும் செயலாக மாறி இருக்கின்றது. அதே நேரத்தில் தகாத வார்த்தை பிரயோகங்களையும் அவர்கள் பயன்படுத்தியதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மிகவும் மேற்கத்திய கலாச்சாரத்தில் மிகவும் காத்திரமாக நடக்க வேண்டிய தலைவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் அவ்வாறு கண்ணியமாக நடந்து கொள்ளாதது என்பது உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்த ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரத்தில் நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று டொனால்ட் Trump எதை எடுத்தாலும் இவ்வாறுதான் செய்வார். அதே நேரத்தில் இன்னமும் ஒன்றையும் சாதிக்கவில்லையே என்ற ஒரு விடயத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். காரணம், அவர் பதவியேற்றதிலிருந்து இன்று வரை எதை செய்தார் என்று பார்க்கின்ற பொழுது அறிவிப்புகளை மட்டுமே வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் ஒன்றையும் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு விடயம் வந்திருக்கின்றது. ஏனென்றால் அவர் நாளுக்கு நாள் இவ்வாறு அறிவிப்புகளை வெளியிடுவதன் ஊடாக இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு வாய்ப்பேச்சளவில் தான் இருக்க போகின்றதா என்ற கேள்வியை பலர் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது.
நிச்சயமாக அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டும், முட்டை விலை ஏறிவிட்டது America வில். அது அண்மையில் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்க்கும்போது ஒரு பெண்மணி சொல்லியிருந்தார், தான் 36 ரூபாய்க்கு ஒரு ஆர்கானிக் முட்டையை வாங்கினேன்னு சொல்லி. அவர் 12 ரூபா 12 ரூபாய்க்கு வாங்கின முட்டை 3 மடங்காக 36 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். அப்ப அது ஒரு பெரிய சர்ச்சை. அவர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றுவதாக சொல்லிவிட்டு இந்த போட்டோ ஷூட்டிங் என்ன டெரஃப் எல்லாம் அறிவிச்சு கொண்டிருக்கும் பொழுது இது ஒரு கொஞ்ச நாளைக்கு ஓடும், இதா இருக்கும். பேருந்து அங்கால் விட்டு பசி எடுக்கும் பொழுதுதான் பிரச்சனை ஆரம்பிக்கும்.
ஆமா.
இது என்னன்னா ஜேடி வென்ஸ் வந்து அந்த அந்த நிலையில் பார்த்தேன், அவர் Zelenskyy நேரடியாக ஜேடி வென்ஸை அமர்த்தியும் கதைத்து விட்டார். நீ Ukraine உக்கு வந்தனியா, சண்டையை பார்த்தனியா அந்த மாதிரி கேட்டு விட்டார். அது வந்து அவர்களை மிக ஆத்திரம் மூட்டி இருக்கிறது. டக்குன்னு அவர் கதையை மாத்தி, நீங்க இந்த நாட்டுக்கு வந்துட்டு இந்த எங்களோட பிரசிடென்ட்டை வந்து மதிக்கலைன்ற மாதிரி, ஓவல் ஆபீஸை மதிக்கவில்லை, பிரசிடென்ட்டை மதிக்கலைன்ற மாதிரி கதையை மாற்றி மதிக்காதாலான் பிரச்சனை என்ற மாதிரி கொண்டு விட்டார். ஆனா அவர் Zelenskyy வந்து எடுத்த விடயம் வந்து தான் வந்து அந்த நெகோசியேஷனில் இல்லாத, தாங்கள் பங்காளிகளாக இல்லாமல் இருப்பது போலவும், America தங்களை பிரஸ் பண்ணி அந்த கையெழுத்து வைக்க வைப்பதும் போல தோன்றியது. இது America வுடைய டாக்டிக்ஸும் கூட. இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பொழுது இதைத்தான் ஜெர்மனியர்களும் செய்தார்கள்.
ஆமா.
இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் முடிவில் வந்து ஜெர்மனியா வந்து America நிறைய நெருக்கியது வந்து தங்களுக்கு அந்த அந்த போருக்கான செலவினத்தை தர வேண்டும் என்று. அவர்களும் சிமாட்டாக தாங்கள் பல்வேறு விட்டுக் கொடுப்பினை மேற்கொண்ட பொழுதும் அப்ப இருந்த நெகோசியேஷன், அதாவது அது வந்து ஒரு நெகோசியேஷன் டீம் வந்து அந்த காசு விஷயங்களில் தாங்கள் உள்ளுக்குள்ள மறுத்து விட்டார்கள். அது மட்டுமின்றி அவர்களுக்கு அந்த காலங்களில் மிக நல்ல விடயமாக அமைந்து விட்டது. America எலெக்ஷன் வந்து விட்டது. எனவே அந்த அந்த பிரச்சனையில் அவர்கள் ஓடி திரியும் பொழுது அதை மறந்து விட்டார்கள். இல்லாட்டில் ஜெர்மனி வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு பில்லில் மாட்டியிருக்கு. எப்படி ஆயுதங்களை கொடுத்து விட்டு Zelensky நெருக்கிறார்களோ அதே மாதிரி ஜெர்மனிகளை நெருக்கி இருப்பார்கள் அமெரிக்கர்கள். அது அவருடைய கடந்த கால வரலாறும் கூட, நெருக்குவார்கள்.
ஆமாம். இவ்வாறான நிலையில் ஐரோப்பா என்பது தங்களுக்கு உதவியை வழங்கும் என்று ஒரு உறுதிமொழியை Zelenskyy க்கு வழங்கினாலும் கூட இன்று இந்த கழுவுகிற மீனில் நழுவுகிற மீன் போன்று பிரிட்டன் இந்த விடயம் தொடர்பாக எந்தவித கருத்துக்களையும் சொல்லாமல் அப்படியே விலகிச் செல்வதை பார்க்கின்ற பொழுது ஐரோப்பா என்னதான் ஆதரவு நிலையை கூடுதலாக Ukraine மீது செலுத்தினாலும் கூட எவ்வளவு காலத்திற்கு இந்த உதவித்தொகைகள் நீடிக்கும், அதே நேரத்தில் எவ்வாறு இந்த நாடுகளை ஒருங்கிணைத்து உதவிகளை வழங்கலாம்? America வை தவிர்த்து பார்க்கின்ற பொழுது இது சாத்தியமற்ற ஒன்றாகவே மாறும். இந்த நிலையை Russia மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றது. சில வேளைகளில் உடனடியாகவே தாக்குதலை ஆரம்பித்து இந்த Ukraine ஐ அழிக்கும் முயற்சியில் வெகு விரைவில் ஈடுபடக்கூடிய சாத்தியங்களும் தென்படுகின்றன. காரணம் என்னவென்றால், America உதவியை வழங்காத விடத்து ukraine மீது போரை தொடுத்து அதனை வெல்வது என்பது மிக சாத்தியமான ஒன்றாகவே இருக்க போகிறது. சீனாவும் இந்த விடயத்தை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்பொழுது மிகவும் காத்திரமான நகர்வுகளை ukraine மீது மேற்கொள்வதற்கு Russia வுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக அதில் Trump அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், இது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு நீங்க வழிவகுக்கிறீர்கள் என்றுதான் Zelenskyy யை நெருக்குகிறார். ஆனால் மேபி அவர் சரியாக இருக்கலாம். ஆனால் அதை பயன்படுத்தி அந்த அந்த ஒரு வார்த்தை பிரியவங்களை அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவர்களுக்கு நெருக்குவாரம் ஏற்படுத்தி பணங்களை வளங்களை சூறையாடுவதற்கு America முயற்சிக்கிறது. எனவே ஆனால் இந்த ஒப்பந்தத்தை மிக சாதுரியமாக கையாண்டிருக்கலாம். அதாவது ஒரு பேச்சுக்காவது ஐரோப்பிய யூனியனையும் Zelenskyy யையும் கூப்பிட்டு வைத்து எல்லாரும் பேசுவது போல் நாடகம் ஆடிவிட்டு பின்னர் ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தால் சில வேளைகள் America அந்த diplomacy யில் வென்றிருக்கலாம். சில வேளைகள் Trump வந்து தன்னை வந்து முன்னிலை கடத்த வேண்டும் என்பதற்காகவே சில வேளைகள் இந்த diplomacy ஃபெயிலியராக விட்டுட்டாரோ என்று தோன்றுகிறது. ஏனென்றால் இது ஒரு சின்ன விடயம். இப்ப இவர் தன்னை முன்னிறுத்துவதை தவிர்த்து விட்டு தான் இப்ப இதுல இந்த விஷயங்கள் வென்றிருந்தார், இப்ப கையெழுத்து போட்டிருந்தால் சொல்லிக் கொண்டிருப்பார் தான் அதை முடித்து வைத்தேன் என்று. அப்ப எனவே இப்போ ஒரு Ukraine ஐ வந்து ஒரு நாகரிகத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு டிப்ளமேட்டிக் டோக்கில் அவர்களை வைத்துக் கொண்டு அவர் இருக்கிற முக்கியமான விடயம் என்னவென்றால் Zelenskyy க்கு அவர் வந்து கேட்கிறார் என்றால் செக்யூரிட்டி பாதுகாப்பு கேட்கிறார். இப்ப நாங்கள் கையெழுத்து போடுவதாக இருந்தால் பாதுகாப்புக்கு கேரண்டி கேட்கிறார்.
உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும். என்ன அடிப்படையில் இந்த உத்தரவாதத்தில் கையெழுத்திடுவது என்ற ஒரு விடயத்தை அவர் கேட்பது நியாயம் இருக்கிறது.
ஆமா, நீங்கள் Ukraine உடைய எக்ஸ்போர்ட்டில் அரைவாசியை கேட்கிறீர்கள். எனவே இது வந்து நிச்சயமாக கேட்டிருக்கிறார். ஏன்னா அது ஒரு டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர், அமெரிக்கன் முதலாவது டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் என்று சொல்லலாம். என்றால் இதே ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி ஒரு நாகரிகமாக இந்த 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 பத்திரிகை சந்திப்பே தேவையற்ற விடயம், உண்மையில் தேவையற்ற விடயம். ரெண்டு தலைவர்களும் கையெழுத்து விட்டோ கையை குலுக்கி விட்டு போயிருக்கலாம். இவர்கள் அந்த எடுத்து போட்டு கவட்டேன்னு சொல்லி இவர்கள் எடுப்பாக சென்றார்கள், கவண்டு விட்டது. என்றால் இதை இனியொரு டிப்ளமேட்டிக் டோக் வர்றதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். ஆனால் அதை மற்றது இனிவரும் நாடுகளும் பின் நாடுகளும் இவர்களை Trump எதிர்க்க தயங்க போதும் இல்லை போது தோன்றுவது. அதை உருவாக்கி விட்டார் Zelensky.
ஆமாம், குறிப்பாக இந்த போலந்தை நோக்கி, கொலம்பியாவை நோக்கி விமானம் சென்ற பொழுது எவ்வாறு அந்த விமானத்தை மறுத்த பொழுது America மீது இருந்த அந்த மரியாதையெல்லாம் சென்றதோ அதே போன்று இப்பொழுது அடுத்த கட்டமாக இந்த விடயமும் பார்க்கப்படுகிறது. இது ஏனைய நாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமான விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் Trump ஓடு தொடர்ந்து வாக்குவாதம் செய்வதற்கும் எதிர்த்து பேசுவதற்கும் தங்களால் முடியும் என்பதை எல்லோரும் காட்டப் போகிறார்கள்.
ஆமா.
அவ்வாறான ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது முன்னர் America என்பது ஒரு சர்வதேச போலீஸ்காரனாகவும் உலக நாடுகளினுடைய வல்லரசாகவும் பார்க்கப்பட்ட ஒன்று, அந்த இடத்தை வேறு நாடுகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு வழிவகையை Trump ஏற்படுத்துகிறார். அதுவும் இவ்வாறான விடயங்கள் தோல்வியுறும் பட்சத்தில் தாங்கள் நினைப்பதை செய்ய முடியாதவர்களாக America மாறுகின்ற பொழுது அந்த வெற்றிடம் என்பது ஒரு நீண்ட வெற்றிடமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தானாகவே America தன்னுடைய தகைமையை வேறு நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வியை பலரும் ஏற்படுத்துகின்றார்கள். இந்த விடயத்தில் அந்த தலைமைத்துவத்தை விட்டுக் கொடுக்காமல் America செயற்படும் இடத்து தொடர்ந்து அதற்கான மரியாதையும் மகிமையும் அப்படியே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி கூடுதலாக இந்த கடன்களில் இருந்து America வை மீட்க வேண்டும், தன்னுடைய காலத்தில் தான் பட்ட இந்த விடயங்களில் இருந்து America வை மீட்டு விட்டேன் என்று வெளியுலகு காட்ட எடுக்கின்ற முயற்சிகள் சில வேளைகளில் தோல்வியுற்றால் அது America வை ஒரு நீண்ட காலத்திற்கு பின் தள்ளக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும் என்பது மறக்க முடியாத உண்மையாக இருக்கிறது.
நிச்சயமாக.